Uyirnaadi Vivasayam குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வகுமார், சிங்கப்பூர். இப்பொழுது Vathalagundu தோட்டத்திலிருந்து பேசுகிறேன். காலையில் ஒரு 6:30 மணிக்கு தோட்டத்தை சுற்றி பார்க்க கிளம்புனோம்னா ஒரு 2, 2.25 2.5 கிலோமீட்டர் ஒரு ரவுண்டு, ஃபுல் ரவுண்டு வந்தால் அப்படியே வந்தோம்னா 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகிடும். ரொம்ப அருமையான, அமைதியான, சுகமான, இன்னும் சொல்லப்போனால் சுத்தமான காற்றை சுவாசிச்சுட்டு இங்கே வந்து திரும்பி வரும்போது அந்த ஆடு, மாடு, அப்புறம் கோழி, நாட்டுக்கோழி, இது எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வந்து உட்காந்தோம்னா நாட்டு மாட்டு பால் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை குடிச்சிட்டு அதை பார்க்குறதே, இது இந்த இந்த இதெல்லாம் பார்க்குறதே ஒரு பேரானந்தமாக இருக்கும். உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த சுகம் சிங்கப்பூரில் கிடைக்காது, அதுதான் உண்மை. சரி, இன்றைக்கி நான் தலைப்புக்கு வர்றேன். ஆடு வளர்ப்பு முறைகள் மற்றும் கால்நடைகள் மூலம் கிடைக்கும் பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் முறைகள். இதில் எனக்கு பார்த்தீங்கன்னா ஆடு வந்து செம்மறி ஆடு இருக்குது. நான் வந்து இது வந்து ஒரு சில முறை நம்ம குழுவில் குரல் பதிவு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி தலைப்பு ஒட்டி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு இதை கொடுக்குறேன். நம்ம மறுபடியும் மறு பதிப்பினே வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். ஓகே, பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து செம்மறி ஆடு வந்து வழக்கமாக வளர்க்குறோம். அது கிடாய் குட்டிகள் மட்டும். எங்கள் மெத்தட் இதுதான். ஏன்னா பல மெத்தட் இருக்கும். தாய் ஆடுகளை வச்சு வளர்த்துவாங்க, அது வேறு. இப்போ நாங்கள் வளர்த்துறது வந்து பேட்ச் பேட்சாக, அதாவது ஒரு பேட்ச்லனா உங்களுக்கு ஒரு 100லேருந்து 125 ஆடு இப்போ வந்து கிடாய் குட்டிகளாக பார்த்து வாங்கிடுவோம். மோஸ்ட்லி பக்கத்தில் இருக்கிற தெரிஞ்ச பட்டிகளில், ஆட்டு பட்டிகளில், செம்மறி ஆட்டு பட்டிகளில் சொல்லி வச்சு நாங்கள் வந்து அந்த கிடாய் குட்டிகளை விலைக்கு வாங்குவோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு சிரமம் இருக்குது. என்னென்னா அவங்க வந்து கிடாய் குட்டிகளை மட்டும் நம்ம பிரித்து நம்ம வாங்குறதுக்கு போகும்போது அவங்க கொஞ்சம் அவ்வளோவா விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த பெட்டை குட்டிகளை வந்து அவங்க விற்க முடியாது, சிரமப்படுவாங்க. அதனால் அந்த கொஞ்சம் ப்ரீமியம் ரேட்டும் கொடுக்க வேண்டியது இருக்கும் கிடாய் குட்டிகளுக்கு. அதோடு நம்ம ரெகுலராக நம்ம வாங்குறதுனால இப்போ வந்து அவங்க சிங்கில் வந்துட்டாங்க. நமக்கு என்ன சொல்கிறது, அவங்க வந்து ஒரு ரெகுலர் பிஸ்னஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து அவங்க ஒத்துழைக்கிறாங்க.
ஸோ நாங்கள் எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு பட்டியலையும் இப்போ ஒரு 200 100 இது மாதிரி ஆடுகள் இருக்கிற பட்டிகளை நாங்கள் வந்து பேசி வச்சுருப்போம். அது நல்ல தரமான ஆடுகள் இருக்கிற மாதிரி இருக்கிற இதை பேசி வச்சுருப்போம். ஸோ அவங்க வந்து ஓகே 30 குட்டி வந்துருச்சு, இது மாதிரி 40 குட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போய் நேரடியாக போய் அதை பார்த்து நம்மளுக்கு தேவைப்பட்ட குட்டிகளை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். ஆமாம். ஸோ பக்கத்துலேருந்து நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு ரொம்ப கம்மியாகும். அதோட உங்களுக்கு கால விரயம் இதெல்லாம் வந்து ஆகாது. ஸோ அது ஒரு நல்ல இது. அப்புறம் லோக்கலைஸ்டு அந்த ஏரியாவுக்கு வந்து பழகின செம்மறி ஆடுகளாக இருக்கும். அது வந்து பெட்டர். நீங்கள் வந்து பின்னாடி இப்போ நான் சொன்னதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து ஆடுகள் வாங்கணும் அப்படின்னா முதல் உங்களுடைய டார்கெட் பிளேஸ் வந்து பக்கத்தில் இருக்கிற பட்டிகளாக தான் இருக்கணும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகி அந்த நம்ம தோட்டத்துடைய நேச்சருக்கு அது ஈஸியாக அடாப்ட் ஆகி நல்லா வளரும். இப்போ நான் சொல்லப்போனால் ஒரு 8 கிலோ இருக்கிற குட்டிகளை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், ஒரு ஏறக்குறைய ஒரு மாதம் தான் ஆகுது. ஒரு சில குட்டிகள் 20 கிலோவை தாண்டி போயிட்டுருக்கு வெயிட்டு. நேற்று நாங்கள் கூட வெயிட் போட்டு பார்த்தோம், 20 கிலோவுக்கு மேலே கூட குட்டிகள் இருக்குது. அதே சமயத்தில் இன்னும் அதிகமாக தேறாமல் 11 கிலோ 12 கிலோ குட்டி இருக்கிற குட்டிகளும் சில குட்டிகள் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும். அதை கூட நீங்கள் வந்து அதை கொஞ்சம் தனியாக பிரிச்சுட்டு ஒரு 15 நாள் அதிகபட்சம் தனியாக பிரிச்சுட்டு அதுக்கு தனி கவனம் செலுத்துனீங்கன்னா அது வந்து சேர்ந்துடும். அதோட வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வந்துடும். ஸோ இப்போ நம்ம குட்டி வாங்குறது வந்து இப்படி மோஸ்ட்லி இங்கே வாங்குகிறோம். அப்படி உங்களுக்கு அதிகமான குட்டிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் சந்தையில் கூட வாங்கலாம், வாங்கக்கூடாதுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த வளர்ப்பு குட்டிகள் சின்ன குட்டிகளை வந்து அதிகமாக கொடுமைப்படுத்தி கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஏன்னா பெரிய ஆடுகளாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த தண்ணி போடுறது என்னென்னமோ அதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணுறதுக்காக பார்த்தா கொஞ்சம் நல்லா ஆடு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக ஏதோ சிலதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எங்களுக்கு அந்த மாதிரி பெரிய ஆடுகள் வாங்குற வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிங்கிறனால பொதுவாக இந்த சின்ன குட்டிகளுக்கு செய்ய மாட்டாங்க. ஏன்னா செஞ்சாங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே அது வந்து பிரச்சனையாகி அது இறந்துடும். ஸோ அந்த மாதிரி அதை செய்ய மாட்டாங்க. இன்னொரு இது வந்து நீங்கள் அந்த குட்டிகளை பார்த்தாவே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு போயிடும். எப்படி இருக்குது, கழிச்சல் ஏதாவது இருக்கா, இல்லை அந்த குட்டியினுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கா, நல்லா நீல வாக்கில் இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா கால் நல்லா பின்னாடி இருக்கிற ரெண்டு கால் நல்லா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா, இது மாதிரியெல்லாம் அந்த கிடாய் குட்டிகளுக்கு பார்த்து நம்ம வாங்கலாம். கொஞ்சம் துரு துருன்னு இருக்கணும். ஆமாம், ரொம்ப மாதிரி தலை தொங்க போட்டு இல்லை கண் ரொம்ப ரொம்ப சோர்ந்து டிரான்ஸ்போர்ட்டில் கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கும்.
பதிவு ரொம்ப பெருசாகிடுச்சு, நான் அடுத்த பதிவில் வரேன். வணக்கம், நான் செல்வகுமார், சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த குட்டியினுடைய அந்த செம்மறியாட்டு குட்டிகளை நம்ம செலக்ட் பண்ணுறதுல நான் உங்களுக்கு விவரங்கள் சொன்னேன். அதில் கூடுதல் விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிற குட்டி வாங்கணும், அவ்வளோதான். அதோட பால் மறந்த குட்டியாக இருக்கிறது மிகவும் அவசியம். பால் மறக்கலை அப்படின்னா கூட பட்டியல் இருக்கிறது வந்து கொஞ்சம் நாளைக்கு நிறைய நாளைக்கு குடிச்சிட்டு தான் இருக்கும் ஆட்டுப்பட்டியில் இருக்கிறது. ஸோ மறக்கலைன்னா கூட அது வந்து அந்த ஆட்டு மந்தையோட வெளியில் போய் மேயிற மாதிரி ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளாக இருக்கணும். ஆமாம், ஏன்னா ரொம்ப குட்டி ஆடுகளாக இருந்ததுன்னா நம்ம பட்டியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆடுகளை பெரிய ஆடுகளை மட்டும் ஓட்டிகிட்டு போவாங்க. ஸோ அப்புறம் ஈவினிங் வந்ததுக்கு பின்னாடி தான் அது வந்து திரும்ப பால் குடிக்கும், அப்படி இருக்கும். ஸோ அந்த குட்டிகளை நம்ம வந்து வாங்குறது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு பராமரிப்பு வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறோம். அதுக்காகத்தான் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு வளர்ந்த குட்டிகளாக வாங்குறது தான் சிறப்பு. உங்களுக்கு மற்ற வளர்ப்பு சிரமங்கள் வந்து அந்த இடத்துல வராது. என்ன பண்ணீங்க, ஒரு 4 குட்டி 5 குட்டி அப்படின்னா அது வேறு. நீங்கள் மாடு கூட வச்சுருக்கலாம், கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அது கொஞ்சம் கொடுக்கலாம், செம்மறி ஆட்டு குட்டிகளுக்கு கொடுக்கலாம், தவறு இல்லை. ஆனால் நீங்கள் 100 குட்டி 50 குட்டி இது மாதிரி 25 குட்டி இப்படின்னு நீங்கள் வாங்கும் போது அது நீங்கள் இதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா அத்தனை குட்டிகளுக்கு நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா அது நேர விரயம். அப்புறம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அந்த பாலுனுடைய அதுக்கு தனி ஒரு காஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது. குட்டிகளை வளர்த்து நம்ம பெருசாக கொண்டு வர்றதும் வந்து அதில் சிரமம் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அதை ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா தீவனம் அதே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற புல் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற குட்டிகளை வாங்கிட்டு வந்துட்டால் தான் நல்லது. இப்படி வாங்கிடுறீங்க. ஒன்று வந்து பட்டியில் வாங்கிடுறீங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, செகண்டு வந்து வேறு வழி இல்லை அப்படிங்கிறனால நீங்கள் சந்தையில் வாங்குறீங்க. ஸோ ரெண்டு வந்து வாங்கி கொண்டு வந்து சேர்த்தியாச்சு. ஸோ வந்தோடனே ஒரு 2 நாள் நீங்கள் வந்து நல்லா அந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா அதை கவனிச்சுட்டு நல்லா தண்ணி, அப்புறம் அது மாதிரி தீவனம் நல்லா மேய்ச்சல் நிலத்துக்கு ஓட்டிகிட்டு போயிட்டு அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பழக்கிட்டு ஒரு 2-3 நாளில் வந்து நீங்கள் உடனே வந்து அதுக்கு ஒரு குடல் புழு நீக்கம் செஞ்சுறது நல்லது. ஆமாம், அது பெட்ரு. ஸோ குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சு. அப்புறம் ஒரு வாரம் அப்படியே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ நீங்கள் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஐவர்மெட்டிக் இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவையான ஒரு இது வந்து அதை நம்ம அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம வந்து போட்டு ரெடி பண்ணிடணும். அந்த குட்டியில் போட்டுட்டு அதுக்கு உண்டான தடுப்பூசிகள், மெயினான தடுப்பூசிகள் ஒரு 3 தடுப்பூசிகள் இருக்குது. துள்ளுமாறி, அப்புறம் வந்து ஆட்டு அம்மை, இது மாதிரி நோய்களுக்கெல்லாம் வந்து இது இந்த காலில் இப்போ இதுலேயும் வாயிலையும் புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு அந்த அந்த இது இந்த 3 தான் வந்து செம்மறி ஆடுகளுக்கு மெயினாக நம்ம வந்து பார்த்து தடுப்பூசிகள் போட வேண்டியது. ஸோ இந்த 3 இது வந்து நம்ம அப்படியே பீரியாடிக்காக நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஒரு 1 மந்த்துக்குள்ளே எல்லாமே இது மாதிரி போட்டு முடிச்சிடுறது நல்லது. அடுத்த பதிவில் வரேங்க. வணக்கம், செல்வகுமார், சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் ஆட்டுக்குட்டி வாங்கியாச்சு. இது மாதிரி 1 மந்த்துக்கு என்ன பராமரிப்பு பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து எல்லா தடுப்பூசியும் போட்டு முடிச்சிடுறீங்க. அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் வந்து சும்மா இந்த மாதிரி சளி, செருமல், இது மாதிரி ஏதாவது குட்டிகளுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு இப்போ 100 குட்டி, 200 குட்டி, இது மாதிரி 50 குட்டி இப்படின்லாம் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஒரு குட்டிகளை தனிமைப்படுத்துறதுக்கு ஒரு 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 ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு குவாரண்டைன் பண்ணி அந்த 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 ஒரு ஷெட்டில் போட்டு விட்ற மாதிரி ஒரு சின்ன ப்ரொவிஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ரொம்ப முடியாத குட்டிங்க, ஏதோ பிரச்சனை இருக்கிற குட்டிகளை வந்து நீங்கள் அதை தனி கவனம் செலுத்துறதுக்கு அது நல்லா சுலபமாக இருக்கும். ஏன்னா இது வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ அதனால் இப்போ ஒரு 4 குட்டி 5 குட்டி சுகமெல்லாமல் இருக்குன்னா அந்த குட்டிகளை நம்ம வந்து அடைச்சி வச்சுக்கிட்டு, தனியாக அடைச்சி வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அப்போ 100 குட்டியில் வந்து நீங்கள் அந்த 5 குட்டி 3 குட்டி 2 குட்டியில் தேர்ந்தெடுத்து எங்கே இருக்குன்னு மறுபடியும் திருப்பி ஒவ்வொரு தடவை பார்க்குறக்குள்ளேயே அது வந்து சுலபமான விஷயம் இல்லை. ஸோ அதனால் இது நல்லது, தனிமைப்படுத்திடுங்க. அதுக்கு உண்டான ஏதாவது டாக்டர் கூப்பிட்டு நாங்கள் பார்க்கணும்னா நீங்கள் பார்த்துருங்க. இல்லாட்டி வேணுங்கிறதெல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஸோ செருமல் வருதா, சளி வருது, இல்லை அதுக்கு வேறு ஏதாவது தோட்டத்துக்குள்ளே போயிட்டு வரும்போது குச்சியெல்லாம் இடிச்சிச்சு, அதனால் காயமாயிடுச்சு, காலில் ஏதாவது முண்டுது, முள் குத்திடுச்சு, இது மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு புண்ணுக்கு ஆயில்மெண்ட்டு போடுறோன்னா ஆயில்மெண்ட்டு போட்டு உடனே நம்ம வந்து கவனிச்சிடணும். ஸோ ஏன்னா இளம் குட்டிகள் அவ்வளோ இதாக நல்லா தாங்காது. அதனால் நீங்கள் வந்து அதை தனி கவனம் செலுத்துகிற மாதிரி ஆட்களை வந்து ட்ரெயின் பண்ணி வச்சிடணும். இது வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஒரு குட்டிக்கு 2 குட்டி அப்படிங்கிற உங்களுக்கு வந்து சேதமாகிற ஒரு சூழ்நிலையும் கூட வந்துடும் அது. ஸோ அது லாஸு. ஸோ அதனால் அதெல்லாம் அதுக்கு அளவே பண்ணக்கூடாது நம்ம. ஸோ திட்டமிட்டு நம்ம செயல்படுறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிறவங்கள நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணுறீங்களோ, ஒரு ஃபார்ம் சூப்பர்வைசரோ இல்லாட்டி உங்களுக்கு வந்து ஆட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள அவங்க எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சுறது நல்லது. ஆமாம், இதெல்லாம் பேசிக் திங்ஸ் தான். வந்து புண்ணுக்கு மருந்து போடுறது, அப்புறம் வந்து சிரமலுக்கு அந்த மருந்து மாத்திரை கொடுக்குறது, இது எல்லாமே வந்து ஈஸியாக நம்ம பழக்கிடலாம். ஒன்றும் பெரிய தெரிஞ்சிக்க முடியாத விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் எழுதி வச்சிடணும். அந்த அந்த மருந்து இதெல்லாம் வந்து இது இதுக்கு, இது இதுக்கு அப்படின்னு நம்ம எழுதி வச்சிடணும். அப்புறம் உங்களுக்கு அதுக்கான முடியாத கொஞ்சம் அடுத்தது உள்ள சரியாக நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாத ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு வெட்டினரி இன்ஸ்பெக்டரையோ இல்லாட்டி வெட்டினரி டாக்டரையோ கூப்பிட்டு நம்ம அந்த லோக்கலில் இருக்கிறவங்கள நம்ம காண்டாக்ட் பண்ணி எப்பவுமே வச்சுக்கணும். ஸோ அவங்களோட ஒரு நல்ல ஒரு நெட்ஒர்க்கில் வச்சுக்கிட்டோம்னா அவங்க ஃபோன் பண்ணி நம்ம சொன்னோம்னா உடனே அவங்க வர்ற மாதிரி நம்ம ஒரு ஏற்பாடுகளை பண்ணி வச்சுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்த பதில் வர்றேன். வணக்கம், செல்வகுமார் சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, நீங்கள் அடுத்தது வந்து இளங்குட்டிகளை வாங்கிட்டு வந்தோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் இந்த வேப்பந்தழைகளை, வேப்பம் குலை இருக்கு இல்லையா, வேப்பம் குலையை வெட்டிட்டு வந்து அதை கட்டி விட்டு நீங்கள் அந்த ஆட்டு பட்டியில் வச்சுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது கொஞ்சம் அந்த பசிக்கு ஈவினிங் டைமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டில் எல்லாம் கட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு அந்த பசியில் இல்லாட்டி காலையில் வந்து அதை பூரா அதை சாப்பிட்ரும். ஸோ அந்த கசப்பு உள்ள தலையில் சாப்பிடும்போது, வேப்பந்தழையை சாப்பிடும்போது அதுக்கு உடம்புக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. பொதுவாக வந்து அது இது வந்து நாங்கள் கிராமத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்டது. ஆமாம். ஸோ குட்டி வாங்குற இடங்கள்லேயே அவங்க வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணாங்க, கேட்டோம், ஐயா என்ன பண்ணுறீங்க இதுக்கு, எப்படி குட்டிகளுக்கு இதுன்னா, பெரிய ஆடெல்லாம் போயிடும், நாங்கள் வந்து இது மாதிரி வேப்பங்குலையை கட்டி விடுவோம், அது அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. வேறு எதுவுமே அவங்க இன்னும் சொல்லப்போனால் அவங்கெல்லாம் வேறு வேறு டிவார்மிங்கோ வேறு மற்ற ஏதோ பெருசாக எதுவுமே செய்கிறதில்ல, அதான் உண்மை. ஆனால் நீங்கள் வெளியிலேருந்து திடீர்னு உடனே சார்லாம் கேட்டிங்கன்னா ஊசி போட்டிங்கன்னா ஊசியெல்லாம் போட்டாச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கொஞ்சம் நீங்கள் அவங்ககிட்ட நல்லா பேசி உண்மையை வர வைக்கிறது உங்களுடைய இது என்ன. ஆமாம், அதுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தடுப்பூசிகள் நீங்கள் உங்கள் பட்டியலுக்கு வந்தோன்னு போட்டுடணும். சரி. ஸோ இப்போது ஒரு மாதத்துக்கு மேலே என்ன ஆகுது, ஒரு மாதத்துக்கு மேலே என்னங்கிறத உங்களுக்கு வந்து அந்த தோட்டத்தில் இருக்கிற உங்களுடைய அது என்னது மேய்ச்சல் தளம், மேய்ச்சல் தளம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது அந்த குவாலிட்டியில் தான் உங்களுக்கு வந்து இந்த குட்டிகள் வளரும். ஆமாம். இப்போ எங்களுதெல்லாம் வந்து நல்லா உள்ள நிறைய இடம் இருக்கிறதுனால அது வந்து அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும். நல்லா வயிறு நல்லா ரெண்டு பக்கம் போட்டு அப்படியே நல்லா நிற்கும். அந்த மாதிரி பார்க்குறக்கே அழகாக இருக்கும் ஈவினிங் வரும்போது. ஸோ அந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு வர்ற அளவுக்கு அதுக்கு தீவனம் இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு போகும். ஒரு 50 ஏக்கர்ஸ்லேயும் உள்ள அது பூரா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வரும். நின்றுலாம் மேயறது வந்து ரொம்ப கம்மி தான். ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். ஆனால் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடும், ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடும். சரி, இப்போ இது போக நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா வந்து புண்ணாக்கு வந்து தண்ணியில் கரைச்சி கொடுப்போம். அதே மாதிரி கம்பம் மாவு கூழு அதையும் கரைச்சிப்போம். ஏன்னா வெயிட் கெயின் பண்ணணுங்கிறப்ப எங்களுக்கு எல்லாமே கிடாய் குட்டி இல்லையா, அதனால் வெயிட் கெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் இதெல்லாம் வந்து ரெகுலராக நாங்கள் செய்வோம். கூட வந்து அசோலா எங்களுக்கு பத்தலை. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து நாட்டு மாடுகளும் வச்சுருக்கோம், 10 மாடு இருக்குது. ஸோ அது கொடுத்தாலும் அது எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுது. ஸோ அதோட இப்போ வந்து புதுசாக அடிஷ்னலாக நாங்கள் நாட்டு கோழிகளை கொண்டு வந்திருக்கனால, கோழி குஞ்சுகளை வளர்த்துறதுனால இப்போது அந்த கோழி குஞ்சுகளே இப்போ வந்து அதுக்கே எங்களுக்கு அசோலா பத்துறதில்ல. ஸோ அதனால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. இப்போ வந்து கோழி குஞ்சுகளோடு நிறுத்திடலாமா அந்த அசோலா கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி கூட வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு பத்தலை. இனிமேல் அது டாக்டர்கிட்ட கேட்டிருக்கோம். நீங்களும் பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவரை நீங்கள் அணுகுனீங்கன்னா அவங்க வந்து அசோலா பெட்டு கொடுப்பாங்க. ஒரு 3 அடிக்கு 9 அடி அந்த பெட்டு அவங்களுக்கு வரும்போது நிறைய இடங்கள்ல வந்து கேள்விப்பட்டிருக்கேன், அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் அதை அப்படியே சுருட்டி உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. எவ்வளோ பெட்டு கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி போடுங்க. அந்த மெத்தடை நான் வந்து அசோலா மெத்தடை வந்து நம்ம ஒரு நாளைக்கு கூட பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அசோலா ரொம்ப அருமையானது. 2 கிலோ அசோலா போட்டிங்கன்னா 1 கிலோ புண்ணாக்குக்கு உண்டான தரம் அதில் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அதை நீங்கள் உங்களுடைய கால்நடை மருத்துவர்கிட்ட அணுகி இப்போயே நீங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சுருங்க. அதான் ரொம்ப நல்லது. நாங்களாம் சொல்லி வச்சுருக்கோம், எங்களுக்கு வந்தோன்னே அப்படியே ரெகுலராக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்த பதில் வருங்க. வணக்கம், நான் செல்வகுமார் சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, இப்போ வந்து ஆட்டுக்குட்டி ஒரு 8 கிலோவில் மாதிரி வாங்கிட்டு வர அந்த ஆட்டுக்குட்டி உங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் இது மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன இந்த வழிமுறைகள் படி நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, 40 கிலோ 42 கிலோ கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வந்து ஒரு 4லிருந்து 5 மாதத்துக்குள்ளே, அதிகபட்சம் 5 மாதம் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் விற்றுறது தான் நல்லது. ஸோ ஏன்னா கிடாய் குட்டிகள் அதுக்கு மேலே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டு கும்பை உடச்சிக்கிட்டு பெரிய தொந்தரவு பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து 4 மந்த்ஸ்லேருந்தே நம்ம விற்கலாம். ஆமாம், 4 மந்த்ஸ்லேருந்தே நீங்கள் விற்கும்போது நாங்கள் எந்த குட்டிகளும் 30 கிலோ கம்மியாக இருக்கிற குட்டிகளை நாங்கள் விற்கிறதில்ல. ஸோ இப்போ வந்து 4 மந்த்ஸில் எங்களுக்கு ஒரு 30 35 கிலோ வர்ற அந்த குட்டிகளெல்லாம் உடனே முதல்ல விற்றுருவோம். ஸோ அப்படியே அப்படியே அப்புறம் அடுத்த வாரம் வந்து ஒரு 28 கிலோ இருந்தது, அது மாதிரி கொஞ்சம் ஒரு 30 கிலோக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா அதை நாங்கள் விற்றுருவோம். ஸோ 30 கிலோக்கு கீழே இருக்கிற குட்டிகளை சம்டைம்ஸ் வந்து கேட்பாங்க, ஓகே 28 கிலோக்கு நாங்கள் எடுத்துக்கிறோங்க அப்படின்னு. நான் சொல்லிவிடுவேன், ஓகே எங்களுதெல்லாம் உயிரெடை தான், நீங்கள் வந்து உயிரெடை அந்த 30 கிலோவுக்கு வந்து உண்டான உயிரெடை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கங்க. 20 கிலோ கிட்ட கூட நீங்கள் பிடிச்சிங்க, 25 கிலோ குட்டி கூட நீங்கள் வேணால் பிடிச்சிங்க, ஆனால் எனக்கு 30 கிலோவுக்கு வந்து உண்டான ரேட்டை கொடுத்துடணும் அப்படின்னு நாங்கள் வந்து அப்படி தான் எங்கள் ஃபார்மில் அப்படி தான் அப்படின்னு முதல்ல வந்து வியாபாரிகள்லாம் வந்து உயிரடைக்கே நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்துட்டு வந்து திரும்பி போனாங்க. பரவாயில்ல, நான் வந்து விற்காட்டி பரவாயில்ல, நான் வச்சு வளர்த்துறேன், எனக்கு வந்து சாணம் போடுது, எனக்கு அதே போதும் அப்படின்னு வச்சுட்டேன். ஸோ இந்த ஃபார்மில் வந்து இப்படி தான் அப்படின்னு அவங்க வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அவங்க எல்லாம் வந்துடுவாங்க. இப்போ எங்களால் குட்டி கொடுக்க முடியுதில்ல, அப்படி அப்போ வந்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி செட் ஆயிரும். நீங்கள் உடனே உங்கள் தெராசில் வந்து அவங்க வரும்போது எத்தனை 4 குட்டி வேணாலும் அவங்க பிடிச்சிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, எடை போடுறீங்க, உயிரெடை போட்டு அப்படியே ஒரு கிலோக்கு உங்களுக்கு உங்களுடைய சாமர்த்தியம் எப்படி ஒரு 200லேருந்து 230 ரூபா வரலும் தான் போகுது, அதுக்கு மேலெலாம் போகிறதில்ல. 200 ரூபா 210 ரூபானா ஈஸியாக போயிடும். ஸோ அது மாதிரி நம்ம வந்து உங்களுடைய இஷ்டம்தான், எப்படி டிமாண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த இந்த ரேட்டுங்கிறது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தராசில் போட்டு எவ்வளோ ரேட்டு இருக்குது, எவ்வளோ கிலோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு வாங்கிட்டு நீங்கள் கொடுத்துடலாம். அதை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஈஸியாக அப்புறம் அது அதே மாதிரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அடுத்த பதில் வரும். வணக்கம் நண்பர்களே, செல்வகுமார் சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 4 மந்த்ஸில் விற்க ஆரம்பிக்கிறீங்க. 5 மந்த்ஸில் எல்லாத்தையும் ஒரு பேட்சில் இருக்கிற எல்லா குட்டிகளையும் விற்றுட்டு தான் அடுத்த பேட்ச் குட்டி இளங்குட்டிகளை வாங்க வேணும். ஏன்னா அதில் வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இந்த கிடாய் குட்டிகள் ரொம்ப பெருசு வந்து அது குறும்பு பண்ணும் நிறையா, அதனால் அந்த இளங்குட்டிகள் வந்து தாங்காது. ஏதாவது நம்ம இடிச்சிச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் இதையும் அதையும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி விட முடியாது. ஸோ வயசு ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதுக்கு அந்த அதாவது பாடி வெயிட் வந்து அதிகமாக வித்தியாசம் இருக்கும். ஸோ இதனுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கு அதனுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எல்லா குட்டிகளையும் விற்றுடுறீங்க. விற்றுக்கிட்டு அந்த பேட்சில் இருக்கிற குட்டி எல்லாம் விற்றுட்டு 100 குட்டினா 100 குட்டியும் விற்றுட்டு அப்புறம் நீங்கள் வந்து வாங்கலாம். ஒன்றும் ஓகே, நாங்கள் 100 குட்டியும் ஒரே ஒன்றா தான் வாங்கணுமா அப்படி அவசியம் இல்லை. அது வாங்குறதுக்கான சாத்தியங்கள் வந்து கம்மி. ஸோ ஒரு பட்டியில் போகிறீங்க, 10 குட்டியோ 20 குட்டியோ 30 குட்டியோ அந்த பட்டியினுடைய சைஸ் வந்து நீங்கள் குட்டி பிடிச்சிட்டு வர்றீங்க, நோ ப்ராப்ளம். ஒரு 30 குட்டி பிடிச்சிட்டு வந்துடுறீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே இன்னொரு 30 குட்டி, நெக்ஸ்ட் வீக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 15லிருந்து 20 நாளுக்குள்ளே ஸ்டாப் பண்ணிடணும் அந்த பேட்ச் குட்டி சேர்த்துறது. அப்போ சேர்த்துட்டிங்கன்னா ஏறக்குறைய உங்களுக்கு யூனிஃபார்மாக இருக்கும், பார்க்குறக்கு உங்களுக்கு ஒரு அழகாக இருக்கும். அதோட அழகுக்கு மட்டும் இல்லை, மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸி. எல்லாம் ஒரே வயசு குட்டி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஒரே மாதிரி நம்ம பார்த்துக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆமாம். ஸோ இந்த 3 வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் 3 வாரத்துக்குள்ளே நீங்கள் குட்டிகளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிடணும். அது வந்து அது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட்டு விஷயம் வந்து அது முக்கியமான விஷயம். அதனால் நீங்கள் அதை முக்கியத்துவம் கொடுங்க. சரி, ரைட்டு. இப்போ வந்து எல்லாம் விற்கிறோம். விற்கும்போது எப்படி அப்படின்னா, நீங்கள் வாங்கினது எப்படி பார்த்தாலும் உங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து குட்டி இறக்கும்போது 3000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கணும், இருக்கும், பண்ணலாம், பண்ண முடியும், சாத்தியம். எங்களுக்கெல்லாம் 2950 ரூபா தான் வந்தது. ஸோ அந்த 110, 15, 20, 30 குட்டிக்கு மேலே அந்த எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ரேஞ்சு தான் வந்தது. எல்லாம் ஆவரேஜ் நான் சொல்கிறேன். ஒரு சில குட்டிகள் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும், ஒரு 10 குட்டி வந்திருக்கும். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதை வந்து ஒரு 3600 ரூபா கூட நீங்கள் கொடுத்து வாங்கியிருக்கலாம். அதை பற்றி நான் சொல்ல, பட் ஆவரேஜ் நான் சொல்கிறேன். ஆவரேஜ் வந்து நீங்கள் வந்து 3000 ரூபாய் கீழே கொண்டு வந்துடணும். அதான் பெட்டர் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் அதை வந்து விற்கும்போது குறைஞ்சது வந்து நீங்கள் வந்து 6000 ரூபாய்க்கு குறைஞ்சது நாங்கள் விற்கிறதில்ல. ஒரு 7000, 7500, நம்ம 42 கிலோ குட்டி கூட வச்சுருக்குறோம், 8000 சில்லறை வந்தது. ஸோ அதெல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம ஆவரேஜ் போட்டோம்னா ஒரு 7000 ரூபாய்க்கு பக்கமாக கூட வந்துடும். ஆமாம், நீங்கள் குட்டிகள் விற்கும்போது. ஸோ அப்போ நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு 4-5 மாதம், ஒரு 6 மாதம்னு வச்சுக்கோங்களேன். 6 மாதத்துக்கு அந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கு சம்பளம். அப்புறம் வந்து இது வந்து ஒரே ஒரு ஆள் தான் நாங்கள் பார்த்துக்கிறாங்க. இத்தனை குட்டியும் வந்து ஒரே ஆள் தான் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து ஃபென்சிங் போட்டு எல்லாமே கண்டிப்பாக 126 ஏக்கர்ஸ் வந்து ஒரே ஃபென்சிங்குள்ளே இருக்குது. ஸோ வெளியில் ஆடு போகாது, எங்கள் தோட்டத்துக்குள்ளே மட்டும்தான் மேயும். அது பழகிடுச்சு, கொஞ்ச நாள் ஆனால் பழகிடும். அதை போயிட்டு அதே மத்தியானம் தண்ணி குடிக்க வந்துடும் பட்டிக்கு. அப்புறம் மறுபடியும் திருப்பி கொஞ்சம்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெயில் சமயத்தில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் திருப்பி ஒரு 4 மணிக்கு போகும், ஒரு 6:30 மணிக்கு திரும்பி வரும். ஸோ இதெல்லாம் ரொட்டீன் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தேவையில்லை, ஆளெல்லாம் தேவையில்லை. என்ன உங்களுடைய வெள்ளாமை மற்ற வெள்ளாமையில் வந்து நீங்கள் கரெக்டாக உள்ள அந்த பார்த்து நீங்கள் தடுத்து மேய்க்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பிரச்சனைங்கிறது ஒன்றும் கிடையாது. ஸோ அதனுடைய இது. அப்புறம் வந்து ஆட்டுக்கு நாங்கள் வைக்கிற அந்த புண்ணாக்கு, கடல மாவு, இந்த மாதிரி ஐட்டங்களுடையது, அப்புறம் மருத்துவ செலவுகள், இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தாங்கன்னா கூட எங்களுக்கு வந்து ஒரு குட்டிக்கு வந்து எப்படி போட்டாலும் 1000 ரூபாங்கிறதுல ரொம்ப அதிகம். ஸோ 3-4 ஆயிரம். அப்போ நீங்கள் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு 3000 ரூபா ஒரு குட்டிக்கு வந்து நிற்கும். ஸோ இப்போது ஒரு 100 குட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் 6 மாதம்னு வச்சுங்களேன், 6 மாதம்லாம் இல்லை 5 மாதம், அதில் வந்து உங்களுக்கு வந்து 3 லட்ச ரூபாய் எடுத்துடலாம். ஸோ நாங்கள் அதை எடுத்துகிட்டு இருக்கிறோம் கண்கூடா. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, ப்ளஸ் இதனால் கிடைக்கிற எரு, அருமையான ஆட்டு எருவு பற்றி உங்களுக்கு நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, விவசாயிகளுக்கு நல்லா தெரியும். நல்லா அதிக விலை கொடுத்து தான் நம்ம மாட்டு சாணத்தை விட ஆட்டு எருவுக்கு தான் அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம். அதனுடைய பயன்பாடு என்னங்கிறது நீங்கள் பயன்படுத்தி பார்த்தவங்களுக்கெல்லாம் என்னை விட நல்லா அது உங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் இதை வந்து அது வந்து எக்ஸ்ட்ரா எங்களுக்கு ஒரு வருமானம் அந்த சாணம், இதில் நான் சேர்த்தவே இல்லை அந்த பணத்தை. ஸோ காடு பூரா மேயுது, அங்கேயே போட்டுருது, நெல்லித்தோப்புக்குள்ளே மேயுது, அங்கேயே வந்து ஆட்டம்பழக அதனுடைய சிறுநீர் எல்லாமே அங்கே இருக்கிறதுனால நமக்கு வந்து அது ஒரு தனி ஒரு இது. அது போக நம்மளுக்கு நல்லா களை எடுத்துருது, முடிஞ்ச அளவுக்கு நல்லா களை எடுக்குது. அது ஒரு பெனிஃபிட்டு. உங்களுக்கு பயன் பார்த்தீங்கன்னா 3 வகையில் ஒரு லாபம், அப்புறம் வந்து களை எடுக்குது, அப்புறம் எருவு. இந்த 3 வகையில் நம்மளுக்கு அந்த அருமையான லாபம். நீங்கள் வந்து எல்லா மக்கள் வந்து நம்ம குழுவில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு 5 குட்டியிலிருந்து நீங்கள் எத்தனை குட்டி வளர்த்த முடியுமோ அதை வளர்த்துங்க, வளர்த்து பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, செல்வகுமார் சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, அடுத்தது இந்த கால்நடை கழிவுகளிலிருந்து நாங்கள் மதிப்பு கூட்டுறது என்ன அப்படின்னு. எங்களை நாங்கள் மதிப்பு கூட்டுறது வந்து வேறு ஒன்றும் பெருசாக நாங்கள் புது விதமான ஐட்டங்களுக்கு இன்னும் போகல. அதை பற்றி கூட நம்ம குழுவில் நம்ம விவாதிச்சுட்ருக்கோம். நண்பர் கார்த்தி மற்றும் சில நண்பர்கள் வந்து அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து இந்த மாதிரி பை ப்ராடக்ட்ஸ் இல்லையா, அது மாதிரி புது புது விதமான இதுகளை தயாரிக்கிறதுல எனக்கும் நல்ல ஆர்வம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பயிற்சிகளை கலந்துக்கிறதுக்கு நான் அந்த தயாராக இருக்கேன், என்னுடைய நேரம் வந்து அனுமதித்தால். அப்புறம் வந்து இப்போ நாங்கள் ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து செய்கிற மாதிரி எப்பயுமே வந்து மக்கள் செய்கிற மாதிரி ஆட்டு புழுக்கையும் நாங்கள் நாட்டு மாடும் வச்சுருக்கோம் இல்லையா, 10 மாடு வச்சுருக்கோம். அதில் இருக்க கிடைக்கிற இது வந்து எங்களுக்கு ஏறக்குறைய ஒரு வந்து அதை யூஸ் பண்ணி நாங்கள் வந்து மண்புழு உரம் தயாரிக்கிறோம். அது எங்களுக்கு வந்து ஒரு 4.5 டன்னுலேருந்து 5 டன் வந்து எங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடுகளை செஞ்சு வச்சுருக்கோம். இதை நாங்கள் வெளியில் வந்து விற்கிறதில்ல, எங்களுடைய சொந்த உபயோகத்துக்காக தான் வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து உள்ளே சொல்லப்போனால் ரொம்ப நல்லா ரிச் ஒரு ஃபெர்டிலைசர் இல்லையா? இது வந்து மண்புழு உரத்தினுடைய தரம் வந்து உங்களுக்கு உபயோகித்து பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ரொம்ப அருமையாக இருக்குது. இதுலேயும் நாங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சருகு தலைகளை எதுவுமே போடுறதில்லை. எல்லாமே வந்து இந்த ஆட்டு புழுக்கை மட்டும் வந்து நீங்கள் தனியாக போட்டுறக்கூடாது. அதை ஒரு கஞ்சி நம்ம ரொம்ப முக்கியமாக நீங்கள் அது கவனிக்க வேண்டிய விஷயம் அது. ஏன்னா அது ரொம்ப அதிகமாக சூடு, மண்புழு உரம் செத்து போயிடும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டில் பெட்டில் வந்து கீழே வந்து மாட்டுச்சாணத்தை பரப்பிடுவோம். நாட்டு மாட்டு சாணத்தை எல்லாம் பூரா கம்ப்ளீட்டாக பரப்பிடுவோம். அது சில அதாவது எப்படின்னா ஒரு லேயர் ஒரு அடுக்கு போட்டுட்டு அதுக்கு மேலே ஆட்டு புழுக்கைகளை ஒரு லேயர் போடுவோம். அப்புறம் அதுக்கு மேலே மறுபடியும் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா சாணி, மாட்டு சாணி இப்படி நாங்கள் போட்டு நல்லா தண்ணி அடித்து விட்டோம்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அந்த ஆட்டு புழுக்கையிலிருந்து வர்ற அந்த கீட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ அப்போ வந்து அந்த மண்புழுகளுக்கு பிரச்சனையே இல்லை. அது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான் நல்லது. அப்படி போடும்போது தான் உங்களுக்கு வந்து எல்லாமே போட்டு சாப்பிட்டு மக்கிடும். சில தவறுகள் பண்ணிடுவாங்க இந்த இடத்துல. ஆட்டு புழுக்கையை வந்து கடைசியில் கீழேயோ இல்லை பெட்டினுடைய மேல் அடுக்குலேயோ போடக்கூடாது. அது வந்து தவறு. அது போட்டிங்கன்னா வந்து கீழே இருக்கிறதுனா இப்போ புழு சரியாக மேலே வராது. அது அந்த கீட்டு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் புழுவுக்கு சேதம் ஏற்பட்டுரும். அதே மாதிரி மேலே இருக்கிற அடுக்குனால வந்து புழுவுக்கு சேதம் இல்லை, ஆனால் அது வந்து சரியாக சாப்பிடாது. அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறத அது மேலே அப்படியே நிறையா நின்று அப்படியே நின்றும். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே வந்து மறுபடியும் மாட்டு சாணத்தை போடும்போது அதை சாப்பிட்ரும். ஸோ இது வந்து நாங்கள் எங்களுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அது மாதிரி பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது எங்களுக்கு வெறும் சாணம் மட்டும் நாங்கள் போடுறதுனால 30 நாள், அதிகபட்சம் 35 நாள். இப்போ 35 நாள் கூட குறைஞ்சிருச்சு. ஏன்னா புழுவினுடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. ஸோ ஒரு மாதம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மாதத்தில் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மண்புழு உரம் ரெடி ஆயிரும். அப்படியே காப்பித்தூள் மாதிரி இருக்கணும். ஸோ அது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அதை நாங்கள் எடுத்து அதிலிருந்து வேறு கம்போஸ்ட்டு நாங்கள் தயாரிக்கிறோம். ஸோ அதில் வந்து மறுபடியும் மாட்டு சாணம், ஆட்டுப்புழுக்கை, அது இந்த மண்புழு உரம், அப்புறம் அது போக உங்களுக்கு 6 வகையான புண்ணாக்கு ஐட்டங்கள், ஈயம் கரைசல், போன் மீல், இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து நல்லா என்ரிச்டு கம்போஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். ஸோ அது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து நெல்லி தோப்பு கொடுத்துருக்கோம். அது நல்லாவே இருக்குது, ரிசல்ட் அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.